வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் பதிவின் தலைப்பு Happy Hormone DOPAMINE நிறைவு பகுதி. Dopamine என்ற ஹார்மோன் அல்லது வேதிப்பொருள் நம் உடலில் சுரக்கின்றது என்றும், இதன் அளவு ஒரு எல்லையை மீறும் போது நாம் அதீத உற்சாக உணர்வில் இருப்பது போன்று உணர்கின்றோம் என்றும் முந்தைய பதிவில் கூறியிருந்தேன். ஏற்பட்ட உற்சாகத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக Dopamine சுரப்பு குறையாத வகையில் சில செயல்களை தொடர்ந்து செய்ய துவங்கி நாளடைவில் அச்செயல்களுக்கு அடிமைப்பட்டு விடுகின்றோம். உண்மையில் நாம் செயல்களுக்கு அடிமையாகவில்லை. அந்த செயல்களினால் சுரக்கும் அதிகப்படியான Dopamine என்ற ஹார்மோனுக்கு அடிமையாகி இருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆல்கஹால் அடிக்ஷன், ட்ரக் அடிக்ஷன் என்று கூறும்போது நமக்கு எதிரியாக தெரிவது ஆல்கஹால் மற்றும் ட்ரக் மட்டுமே. எனவேதான் உடனடியாக ஆல்கஹால் மற்றும் ட்ரக் பயன்பாட்டினை நிறுத்த முயற்சிக்கின்றோம். இந்த அணுகுமுறை சரியானதுதான். ஆனால் உண்மையான அணுகுமுறை அல்ல. எய்தவன் எங்கோ இருக்க அம்பை நோவது ஏன் என்று கூறுவதைப் போல Dopamine என்ற வசிய மருந்து நமக்கு உள்ளே மறைந்திருக்க அதை சீர்மைப்படுத்துவதற்கான வழியை கண்டடையாமல் நம்மால் எடுக்கப்படும் அவசர முடிவுகள் ஆபத்தை விளைவித்துவிடும். பாதுகாப்பற்ற முறையில் அதிவேகமாக சென்று கொண்டிருக்கும் வாகனத்தை பாதுகாப்பாக நிறுத்த என்ன செய்கின்றோம்? பிரேக்கர் என்ற நிறுத்தும் கருவியை உடனடியாக பயன்படுத்துகின்றோமா? அல்லது வேகத்தை படிப்படியாக குறைத்து அதன் பின்னர் பிரேக்கரை பயன்படுத்துகின்றோமா? படிப்படியாக வேகத்தை குறைத்து பாதுகாப்பாக நிறுத்துகின்றோம். பிரேக்கர் தான் இருக்கின்றதே என்பதற்காக அதிவேக வாகனத்தை உடனடியாக நிறுத்த முயற்சித்தால் வாகனம் தலைகுப்புற கவிழ்ந்து உயிரையே பறித்துவிடும். இதை போலத்தான் நாம் நம் அடிமை தலைகளை படிப்படியாக குறைத்து கொண்டே வர வேண்டும். அதன் பிறகுதான் முழுமையான விடுதலையை பெற முடியும். இந்த முறையினை கையாளும் போது Dopamine சுரப்பு உடனடியாக நிறுத்தப்படாது. ஆனால் படிப்படியாக குறைந்து சீர்மைக்குள் வரும். Dopamine அளவு சீர்மைக்குள் இருக்கும் போது உங்கள் மனதில் எழும் எண்ண அலைகளும் சீராக இருக்கும். எதன் மீதும் ஆசையோ அதீத நாட்டமோ உண்டாகாது. வெறுப்பும் உண்டாகாது. மகிழ்ச்சியும் துயரமும் இல்லாத இந்த நிலைதான் ஆனந்த நிலை. இது மிக மிக பாதுகாப்பான நிலை. தற்போது நமக்குள்ள சிக்கல் Dopamine சுரப்பினை சீர்மையில் வைத்துக் கொள்வது எப்படி என்பதுதான். இதற்கு பல வழிமுறைகள் உள்ளன. ஒரு சிலவற்றை மட்டும் கூறுகின்றேன்.
முதலில் நாம் எந்தெந்த விடயங்களுக்கு எல்லாம் அடிமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை நடுநிலையோடு ஆராய்ந்து கண்டறிய வேண்டும். இதன் பிறகு அந்த அடிமைத்தனத்திற்கான செயல்களை விட்டு படிப்படியாக விலக வேண்டும். இதை கருத்தில் கொண்டுதான் நம் மரபில் விரதங்கள் மற்றும் உபவாசங்கள் மற்றும் நோன்புகள் உருவாக்கப்பட்டன. சிவராத்திரி விரதம், ஏகாதசி விரதம், சஷ்டி விரதம், அமாவாசை விரதம் என்று எண்ணற்ற விரத நாட்களை உருவாக்கி இந்த நாட்களில் நாம் வழக்கமாக செய்கின்ற செயல்களில் இருந்து விலகி இருக்குமாறு கூறினார்கள். இது ஒரு வகை பயிற்சி முறை. இவைகளை கடைபிடிக்கும் போது நம்முடைய ஒழுங்கற்ற செயல்கள் முறைப்படுத்தப்பட்டு படிப்படியாக குறையும் மற்றும் கட்டுப்பாட்டிற்குள் வரும். இதுதான் விரதங்களின் பின்னணியில் உள்ள உண்மை. இந்த உண்மையை சொன்னால் எவரும் கேட்க மாட்டார்கள் என்பதினால்தான் விரதங்களுக்கும் தெய்வங்களுக்கும் தொடர்பினை உண்டாக்கி பலன்களை கூறினார்கள். உருவாகும் பலன்களுக்காகவோ அல்லது அச்சத்தின் காரணமாகவோ நீங்கள் விரதங்களை பின்பற்றுவீர்கள் என்பதினால் சில கற்பனை புனைவுகளை புகுத்தினார்கள். புனைவுகளை முழு மூச்சாக நம்பும் நீங்கள் உண்மைகளை நம்புவதில்லை. நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உண்மை உண்மைதான். அது என்றும் ஒரே தன்மையில் நிலையாய் இருக்கும். எனவே நம் மரபில் முன்னோர்கள் உருவாக்கி வைத்திருக்கும் பழக்க வழக்கங்களில் மூடத்தனம் எதுவும் இல்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். உடலில் சுரக்கும் டோபமைனை சீர்மையில் வைத்திருக்க உதவும் மற்றுமொரு உபாயம் தியான பயிற்சி. தியானம் என்பது ஏதோ கண்களை மூடி கால்களை மடக்கி அமர்ந்து எழுவது அல்ல. அது மிக மிக உன்னதமான யோக நிலை. ஆனால் இன்று தியான பயிற்சியிலும் கூட வணிகமயம் புகுத்தப்பட்டு விட்டது. எப்போது ஒன்று வணிகமயமாக்கப்பட்டு விட்டதோ அப்போது அதற்குரிய ஒழுங்குகள் சிதைக்கப்பட்டு விட்டன என்று பொருள். எனவே இன்று நாம் கற்றுக்கொண்டிருக்கின்ற வணிக ரீதியான தியானங்கள் எல்லாம் தியானங்களே அல்ல என்றும் புரிந்து கொள்ளுங்கள். முறையான தியான பயிற்சியை தகுதி வாய்ந்த குருவிடம் சென்று கற்றுக்கொண்டு Dopamine சுரப்பை சீர்மையில் வைத்து ஆனந்தமாக வாழலாம் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.